இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நிறைய டெக்டானிக் பிளேட்ஸ் இருந்தாலுமே ஒன்பது பெரிய நிலம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய டெக்டானிக் பிளேட்ஸை வந்து ஒம்பது பிளேட்ஸ் தான் ரொம்ப மேஜரான டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல இதை தாண்டி நிறைய எக்கச்சக்கமான மைனர் அண்ட் மைக்ரோ டெக்டானிக் பிளேட்ஸுமே நம்ம பூமியில இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நிலநடுக்கம் எதனால ஏற்படுது அப்படின்னா, இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் இருக்கு இல்லையா, அங்க வெப்பமயம் அப்படின்றது ரொம்பவே வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னும், அந்த வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுறதுனால அங்க ப்ரெஷருமே அதிகமா இருக்கும். இந்த ஹீட் அண்ட் ப்ரெஷர் ரெண்டுமே வந்து கம்பைன் ஆகும் போது அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ்மெண்ட்லேயே இருக்கும். அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட்லேயே இருக்குன்றப்ப ஒரு டெக்டானிக் பிளேட்டோ இன்னொரு டெக்டானிக் பிளேட்டோ வந்து இடிச்சுக்காம இருந்ததுன்னா அது வந்து நார்மலான நம்ம கண்டிஷனா இருக்கு. இதுவே இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து இந்த மாதிரி மோதிக்கும் போது இப்படி மோதுச்சு அப்படின்னா அதுதான் வந்து நம்மளுக்கு மலைகளா வந்து உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. மலைகள் நம்ம பார்க்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான மலைகள் வந்து இந்த டெக்டானிக் பிளேட்ஸோட அதிர்வுகள்னால இப்படி வந்து மோதிக்கும் போதுதான் அந்த மலைகள் வந்து உருவாகுது. இன்ஃபேக்ட் நம்ம இமாலயன் மவுண்டன்ஸே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷனால டெக்டானிக் பிளேட்ஸ் இந்த மாதிரி மோதிக்கிட்டனால தான் உருவாச்சு அப்படின்னு சயின்டிபிக்கலாவே சொல்றாங்க.